எனக்கெல்லாம் பலன் உண்டு.
ஆ.
ஆமாம், நான்லாம் இப்படி தான் இருக்கேன்.
ஆ.
சாதாரணமாக ஐம்பது கிலோ தூக்கிட்டு வருவேன், தூக்கிட்டு போவேன்.
இந்த ரோட்டில் தூக்கிட்டு தூக்கிட்டு போவீங்க?
தூக்கிட்டு போவேன். நானே தூக்கியிருக்கேன்.
ஆ.
இங்கே வீடு, அங்கே கோயிலெல்லாம் அந்த மாரியம்மன் கோயில், இங்கே வில்ல வீடு, எத்தனை வீடு தெரியுதோ பழைய வீடு.
ம். ஆமாம்.
இந்த வீடு ஃபுல்லாக தலையில் தூக்கி கட்டின வீடு தான், ஓடு. இந்த கரண்டும் ரோடும் இருபது வருஷத்துக்கு முன்னன்னு வச்சுக்கோங்களேன், கரண்டும் ரோடும் வராததுக்கு முன்னே இது ஃபுல்லாகவே தலையில் எடுத்துகிட்டு வந்துட்டான். அஞ்சு ஓடு தூக்கிட்டு வந்தோன்னா அஞ்சு ரெண்டாயிரரூவா எனக்கு.
ம்.
அது மாதிரி வீடு கட்டுறீங்களா ஆள் கூப்பிட்டுக்கோங்க, சம்பளம் தரேன்பா, காசு தரேன், கொண்டு வந்து தூக்கிட்டு வந்து போடுங்க அப்படின்னா அவங்களும் காசு பணத்தை கஷ்டப்படுறாங்க, அதனால் அவங்களும் போயிட்டு தூக்கிட்டு வந்து கொடுப்பாங்க.
ம். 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 ம்.
அதுக்கு முன்னாடி இந்த கரண்ட்டு வந்ததும் எப்படின்னா, எம்எல்ஏ எங்களுக்கு வந்து பாப்பநாயக்கன்பட்டி எங்கள் ஆளுங்கள, அவர் பேர் பெருமாள்.
ம். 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 ம்.
அவர் பதவியில் இருக்கும்போது இதாகிட்டார். அதனால் அம்மா வந்து தெத்துக்கு வந்தாங்களாம்.
ம்.
இங்கேயே வந்தது பாப்பநாயக்கன்பட்டிக்கு அம்மா வந்துச்சு.
ம். ம்.
அந்த க லைனில் தான் இந்த ஏரியாவை கண்காணிச்சிட்டாங்க அம்மா.
இதை தாண்டி தான் போகணும்.
இதை தாண்டி தானே போகணும்.
ஆமாம்.
அதுக்கு பிறகு தான் ஏற்காட்டு தொகுதியில் எந்த இடமா இருந்தாலும் சரி, எந்த புதையாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையில் ஏறி பாருன்னு எல்லாம் அதிகாரிகளை சுட்டு எல்லாம் ஏறி பார்த்து அதுக்கு பிறகு அவர் மறைந்து ஒரு வருஷம் முடிஞ்சு தான் அடுத்தாவது வருஷம் கரண்டு உடனே மேலே ஏறிச்சு.
ம். ம்.
பிரசவம்னா இங்கே சூப்புரசம் பார்க்குறதுக்கு இருக்காங்க,
எப்படிங்க வயசான பாட்டிங்கேவா?
பாட்டிங்க இருக்காங்க.
ஆ.
அவங்கள ஐதீகப்படி மூலிகை இலை இருக்குது அவங்களுக்கு.
ம்.
அந்த பிரசவ குழந்தை திருமணம் அது சரியாக ஆகணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அவங்க பார்த்து அதை இங்கே சிவபுருஷமாக பார்த்துக்குவாங்க.
மக்களே, இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம neiyamalai அப்படிங்கிற ஒரு அழகான மலை கிராமத்தில் தான் இருக்கோம். இந்த கிராமம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்தில் வேலூர் பக்கத்தில் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே எதுக்காக வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மலையோட ரொம்ப ஆபத்தான பகுதியில் வாழ்கிற மலைவாழ் மக்களோட வாழ்க்கை முறை, அவங்க எப்படி இங்கே இருக்காங்க அப்படிங்கிறதான் பார்க்க வந்திருக்கோம்.
ஆமணக்கு கொட்டமுத்துன்னு சொல்லுவாங்க அது. ரெண்டாவது அவரை, கருப்பு அவரைன்னுவாங்க அதைய, அவரை கொட்டை.
தெரியும், பீன்ஸ், கருப்பு பீன்ஸு, சோயா பீன்ஸ் மாதிரி இருக்குமே.
அது சோயா பீன்ஸ் வேறுங்க.
ம் ம்.
மொச்சை கொட்டைங்கிறது நாங்களே யூஸ் பண்ணல. இப்போ எனக்கு தெரிஞ்ச இங்கே எனக்கு இந்த ஏரியாவிலேயே மொச்சை கொட்டை இல்லை.
ஓ, பெலாப்பாடி லைனில் பார்த்துருக்கேன் மொச்சை மொச்சக்கொட்டை பெலாப்பாடி லைனில்.
நான் எங்கே எங்கங்க? ஆ, பெலாப்பாடி லைனில் இருக்குது. இப்போ இங்கே அழிஞ்சிருச்சு.
ம்.
இல்லை, ஏதோ பத்தில் ஒருத்தர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எங்கேயும் பார்க்கல மலையில்.
இப்போ யாருமே போடுறதில்ல. ஆ.
எல்லாம் அந்த குச்சி வச்சாங்க, அந்த விவசாயமும் மறந்துடுச்சு. ஏன்னா துவரை போட்டிருக்காங்க. அப்போ அவரை, துவரை, பீன்ஸு, இது புல்லா கடுக்கா,
ம். கடுக்கா. ஆ.
புளி, இது இதை தான் பணப்பொருள்.
ம். ம்.
இதை பணமாக ஆகணும்னா சேலம் ரீபஜார் கொண்டு போகணும்.
விலை வச்சு கொண்டு போகணும் கீழே.
அதை ஆள் பிடிச்சி ஒருத்தர் அதுதான் ஆள் பிடிச்சி ஆள் இப்போ பத்து மூட்டை இருக்குதுன்னா பத்து மூட்டைக்கு உண்டான ஆள் அப்படின்னா நான் அடுத்த வாரத்தில் போகணுன்னா இந்த வாரத்திலே இறக்க ஆரம்பிக்கணும்.
அது எப்படி கொண்டு போவாங்க? ரோடு எதுவுமே இருந்திருக்காது. ஆ. இறக்குறதுனா எப்படி?
இறக்குறதுன்னா இப்போ பத்து பேர் அவர் கையில் ஆளை இழுக்கணும்.
ம்.
பத்து பேர் கூலிக்கு கூப்பிடணும், ஆள் ரெடி பண்ணணும்.
ஓ! ஆள் ரெடி பண்ண ஆரம்பிக்கணும். ம்.
பத்து பேரும் கொண்டு போய் ஒருத்தருக்கு எவ்வளோ, இத்தனை கிலோவுக்கு எவ்வளோ.
ம்.
அப்போ வந்து கிலோ இல்லை வல்லன்னு சொல்லுவாங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, அது மாதிரி வல்லம்.
ஆமாமா. ம், ம்.
ஒரு வல்லம் எடுத்துகிட்டு போய் கீழே பஸ்ஸு பஸ்ஸு போகிற ரோட்டில் கொடுத்துட்டா இவ்வளோ உனக்கு அமௌண்ட்டு பணம் அப்படின்னு கணக்கு இருக்குது.
ம். ம்.
அஞ்சு பைசா, பத்து பைசா, ஒரு ரூபா, ஆமாம் நாலுனா இப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ! கூலிக்கு தூக்கிட்டு போகணும் இங்கேருந்து கீழ. ஆ, ஆ.
அது நிறைய காசெல்லாம் சொல்லுவாங்க, பழைய காசு நமக்கெல்லாம் தெரியாது.
ம், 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 ம்.
அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு கீழே தூக்கிட்டு போய் ஒரு மூட்டை கொடுத்தாங்களா ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா அவங்களுக்கு ஒரு மூட்டத்தை கொண்டு போய் இங்கே இறக்கி தரணும்.
ம்.
அவங்க ஒரு மூட்டை இட இறக்குறதுக்கே ரெண்டு நாள் ஆயிரும் ஒரு ஆள்.
ம். ஓ! ஒரு ஆள் ஒரு மூட்டை கீழ கொண்டு போய் சேர்க்கறது ரெண்டு நாள் ஆயிடும்.
ஆமாம், நூறு கிலோ ஆ ஆ ரெண்டு நாள் ஆயிரும். நூறு கிலோ மூட்டை எடுத்துகிட்டு போகணும்ல, ஒரு டைமுக்கு இருபத்தஞ்சி கிலோ இறக்க முடியும்.
ஓ!
இல்லைன்னா ஒரு முப்பது கிலோ நல்லா வெயிட்டான ஆளாக இருந்தால் ஆமாம் பிரித்து பிரித்து தான் கொண்டு போகணும்.
பிரிச்சு, பிரிச்சு தான் கொண்டு போவாங்க.
அது ஆ ஆ தலை சுமையாக தான் போகணும்.
தல சுமையா போணுமா? ஆ.
பஸ் ரோட்டு கொண்டு போன பிறகு ஒருத்தருக்கு என்ன ஒரு மூட்டை கொண்டு போய் ஒருத்தருக்கு இறக்குனா என்ன அமௌண்ட்டோ அதை கொடுத்துருவாங்க பணம்.
ம்.
அதை ரீ பஜார் போய் விற்றுட்டு அப்புறம் வந்து தான் பணம்.
ம்.
அதுதான் பணப்பொருள் ஐயா.
ம்.
அதுக்கு மற்ற இதெல்லாம் அந்த தானியங்கள்லாம் ஃபுல்லாக இங்கேயே எல்லாமே இப்போ எல்லாமே வாங்குறதாயிருச்சு.
ம்.
எதுவுமே எங்கள் காட்டில் கிடைக்குதுன்றதெல்லாம் நினச்சிங்களா. அப்போ உப்பு தவிர அனைத்ததும் கிடைச்சிது இங்கே.
ஆ.
உப்பு தவிர அனைத்து பொருளும் கிடைச்சி. இப்போ எண்ணெய் வேணும் அப்படின்னா இது எள்ளு எள்ளு போட்டுருவாங்க.
ம். ம். கருப்பு எள்ளு.
கருப்பு எள்ளு, உச்சி எள்ளு, பேர் எள்ளு, வெள்ளை எள்ளு அப்படின்னு மூணு ரகமான எள்ளு இருக்குது.
ம். ம்.
இப்போ பேர் எள்ளு கூட ரெண்டு வாரத்தை சிலர் போட்டிருக்காங்க அக்கரைப்பட்டி லைனில் பார்த்தேன்.
போட்டுருக்காங்க. ஆ, ஆ.
ஆனால் அதை அந்த பக்குவமாக இப்போ தான் எடுப்பாங்க, இப்போ தான் சீசனு அந்த பேர் எள்ளுக்கு.
ம். ம். ம்.
உச்சி எள்ளு உச்சி எள்ளு உச்சி எள்ளுன்னா நம்ம சாமந்தி பூ கருப்பு எள்ளு வெள்ளை எள்ளு தான் தெரியும்.
உச்செள்ளு. நமக்கு தெரிஞ்சது கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு தான் தெரியும். ஆ.
இந்த உச்சி எள்ளுங்கிறதெல்லாம் சுகரு ப்ரெஷரு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் உடனே லாக் பண்ணும்.
ம். அதெல்லாம் கிடைக்குங்களா இப்ப? இல்ல ஆ.
இப்போ கிடைக்கும். இந்த டைமில் பார்த்து ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ வாங்கி அதை செக்குக்கு கொண்டு போய் நாமளே நீங்களே அந்த இங்கே ஆமாம் இங்கேயே அந்த எள்ளை வாங்கிடுறீங்க ஒரு பத்து கிலோ இருபது கிலோவுக்கு மேலே.
ம். ஓ! அத எண்ணெயா யூஸ் பண்ணணும் அத. ஆ. ம்.
அதான் ஒரு செக்கு ஆட்டினா வரும் நமக்கு ஒரு பத்து லிட்டராவது வரும், இல்லைன்னா வராது.
ஆமாமா. ம்.
சும்மா அஞ்சு கிலோ ஆறு கிலோ அப்படி போட்டோமா வராது, வரும் கம்மியாக வரும்.
ம். ம்.
அதை நம்ம வாங்கிட்டு போய் அதை அரைச்சி எடுக்கிறதுல நம்ம அது வேறு கூட வாங்கிடலாம்.
<chuckles> வேலைப்பாடு அதிகம்.
ஆமாம், அதுதான் ஒரு இருபது கிலோவுக்கு மேலே, இல்லைன்னா ஒரு பத்து கிலோவுக்கு மேலே, கம்மியாக பத்து, அதுக்கு மேலே எவ்வளோ நாளும் வாங்கிக்கலாம்.
ம்.
அப்புறம் போயிட்டு செக்கில் போட்டு ஆட்டி எண்ணெயை உற்பத்தியாகி அதையும் எடுத்துகிட்டு வந்து எப்படி வைப்பாங்க தெரியுமா? மண் பானை.
ம்.
மண்பானையில் வச்சு அதுக்கு மேலே மண்பானை மூடியே இருக்குது, எதுவும் எறும்பு அது இது எதுவும் போகாது.
ம்.
அதுக்கு மேலே அந்த மண்பானை மூடி வச்சு அதுக்கு மேலே துணி வச்சு அதுக்கு மேலே வேடு கட்டிடுவாங்க.
இந்த எண்ணெய்க்கு பாதுகாப்பு.
அது எண்ணெய்க்கு பாதுகாப்பு. ஏன்னா என்னென்னா எத்தனை போகும் எறும்பு, அது நிறையா பாதுகாப்பெல்லாம் வச்சுருக்காங்க.
ஆமா. ம்.
அதெல்லாம் அந்த அந்த காலத்தில் இதெல்லாம் ந நம்மளோட அந்த காலத்தில் சரியான மூளையெல்லாம் இருந்திருக்காங்க.
<laughs> ஆமா.
ஆமாங்க. அதை பக்குவமாக வச்சு கரெக்டாக அதை பண்ணுவாங்க.
ம்.
எண்ணெய் எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்குவாங்க.
ம்.
அப்போல்லாம் கரண்டிகள்லன்னு சொல்லுவாங்க எங்கள் பாட்டியெல்லாம்.
ம்.
இப்போ தான் கரண்டி நிறையா சொல்லுவாங்க. அப்போல்லாம் கரண்டி கிடையாது, மண் சட்டியில் தான் ஆகணும். மண் சட்டியில் தான் இதை வாங்கி குடிச்சிட்டிங்களா?
ம். இல்ல, இல்ல. குடிக்கணும், குடிக்கணும்.
மண் சட்டியில் தான் எல்லாமே யூஸ் பண்ணாங்க. அவங்க இருந்த லைனே வேறு லைனு.
ம். ஆமா.
ஆமாம். இப்போ நாம் அந்த மாதிரிலாம் இல்லை, இருக்க முடியல.
இப்போலாம் மண் சட்டி கண்ணில் பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்குது.
ஆமாம். ஆனால் எனக்கெல்லாம் பலன் உண்டு.
ஆ.
ஆமாம், நான்லாம் இப்படி தான் இருக்கேன்.
ஆ.
சாதாரணமாக ஐம்பது கிலோ தூக்கிட்டு வருவேன், தூக்கிட்டு போவேன், தூக்கிட்டு போவேன்.
இந்த ரோட்டில் தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு போவீங்க.
நானே தூக்கியிருக்கேன்.
ஆ.
இங்கே வீடு, அங்கே கோயிலெல்லாம் அந்த மாரியம்மன் கோயில், இங்கே வில்ல வீடு எத்தனை வீடு தெரியுதோ பழைய வீடு.
ம். ஆமாம்.
இந்த வீடு ஃபுல்லாக தலையில் தூக்கி கட்டின வீடு தான். ஓடு ஓடு சிமெண்ட்டு என்ன தேவையோ ரீப்பரு, இந்த மாதிரி வீட்டுக்கு உண்டான பொருள்.
ஓடு, சிமெண்ட்டு எல்லாமே. ம். ம்.
அப்போ அப்போதைய நேரத்தில் ஏதோ ஒரு, அதாவது இந்த கரண்டும் ரோடும் இருபது வருஷத்துக்கு முன்னேன்னு வச்சுக்கோங்களேன், கரண்டும் ரோடும் வராததுக்கு முன்னே இது ஃபுல்லாகவே தலையில் எடுத்துகிட்டு வந்துட்டான். அஞ்சு ஓடு தூக்கிட்டு வந்தோன்னா அஞ்சு ரெண்டாயிரரூவா எனக்கு.
ம்.
ஆ, ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரரூவா, அஞ்சு ஓடு தான் என்னால் தூக்க முடியும்.
ம்.
அப்போ எவ்வளோங்க வருது? இருபத்தஞ்சி ரூபாயா? இருபத்தஞ்சி ரூபா.
ம்.
அஞ்சு ஓடு தூக்கிட்டு வந்து அவர் இடத்துல கொடுத்துட்டா இருபத்தஞ்சி ரூபா.
ம்.
அப்போ மூணு நட இல்லை நாலு நட, நாலு சிங்கிள் இறங்குவோம் ஏறுவோம்.
எங்கே இருந்துட்டு? ரோட்டில் இருந்தா இல்லை அங்கேருந்து இங்கே வரணுமா?
ரோடு அங்கே பஸ் ரோடு இருக்குல்ல, ஆமாம், பஸ் ரோட்டிலிருந்து உள்ளார பாக்குத்தோப்பு உள்ளார வந்தீங்கல்ல, அந்த அது வரைக்கும் வண்டி வரும்.
ஆ. ம்.
அப்போ இப்போ தான் தார் ரோடு அது வரைக்குமே.
ம்.
அப்போல்லாம் மண் மண் பாதையாக இருந்துச்சு அந்த இடம்லாம் ஃபுல்லாக.
ம். ம்.
மெயின் அந்த ஆலமரம் neiyamalai ரோடுன்னே இருக்குது, அந்த இடம் தான் மெயின் இடம், பஸ் ஸ்டாப்பு.
கீழே.
ஆமாம், அந்த இடத்துல இறக்கிடுவாங்க.
ம். ம்.
அங்கேருந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடுவோம் எதாக இருந்தாலும்.
ம்.
அது மாதிரி வீடு கட்டுறீங்களா ஆள் கூப்பிட்டுக்கோங்க, சம்பளம் தரேன்பா, காசு தரேன், கொண்டு வந்து தூக்கிட்டு வந்து போடுங்க அப்படின்னா அவங்களும் காசு பணத்தை கஷ்டப்படுறாங்க, அதனால் அவங்களும் போயிட்டு தூக்கிட்டு வந்து கொடுப்பாங்க.
ம். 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 ம்.
அந்த மாதிரின்னு வச்சுக்கோ.
இப்போலாம் அப்படி இல்லை, வண்டியிலே வந்துடலாம்.
இப்போல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
ஆமாம், இப்போல்லாம் இப்போ நம்ம அப்பா அம்மா இருக்கிற வீடு இது மாதிரி சீட்டி வீடு தலையில் தான் நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம்.
ம். ஆ.
ஆமாம், ரோடு கிடையாது அப்போ.
ம். ம்.
அப்போல்லாம் கூரை ம இது கெனாங்கு புல்லு இருக்குல்ல, அதான் இந்த கெனாங்கு புல்லு இருக்குல்ல,
எதுண்ணா?
இந்த வாரத்தில் கெனாங்கு புல்லுன்னு சொல்லுவாங்க அதை.
அந்த வீட்டு மேலே போட்டிருப்பாங்களே, அந்த ஊசி ஊசியாக வருமே,
ஆமாம், வீட்டு மேலே வச்சு ஆ ஊசி ஊசியாக இல்லை அப்படின்னு கொஞ்சம் நீள நீளமாக அதை லென்த்து ஆ வைக்க போகிற மாதிரி வச்சு கரெக்டாக அது முறையாக வச்சு அப்படியே அடிக்க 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 கட்டவை போட்டு கட்டிருப்பாங்க.
அதான் அந்த வைக்க போகிற மாதிரி வருமே, தானே சொல்கிறீங்க? ஆ. ஆ. ம்.
அதெல்லாம் முடியாத கஷ்டம். அது அந்த பில்லு அறுவடை ஆயிடுச்சு.
இப்போ வந்து அந்த பில்லு அறுவடை ஆயிடுச்சு. எப்படி அறு அறுவடை ஆச்சுன்னா, இந்த குச்சி ரெண்டு ஒருத்த வச்சு எல்லாமே அழிச்சிட்டாங்க.
ம்.
மூணு களை எடுப்பாங்க. அதனால் அந்த ஓரம் பாரம் பில் பொடி எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு கிளியராக எடுத்துருவாங்க.
ம்.
அந்த பில்லை வச்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு ஒரு முறை அதை எடுக்கணும்.
எது இந்த மேஞ்ச பில்லை எடுத்துடணும்.
ஆமாம், மூணு வருஷத்துக்கு ஒரு டைமு, இல்லைன்னா வருஷத்துக்கு.
ஆ.
ஆனால் ஹெவியாக மேய்ஞ்சிட்டா மூணு வருஷம்.
ஆ.
அதில் ஃபஸ்ட்டு வருஷம் மேயும் போது அரைக்குறையான வேலை செஞ்சிட்டா பில்லு பற்றாமையோ இல்லை ஏதோ அதிகம் அப்படி இல்லாமல் இருந்தே ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் எடுக்கணும்.
ம். ம்.
இப்போ இந்த வருஷம் இந்த லைன் எடுத்து போட்டுடுறோமா, அடுத்த வருஷம் அந்தாண்ட லைன் எடுத்துடணும்.
ம். ம்.
அந்த சைடு ஃபுல்லாக போட்டுடுறோமா, அடுத்தாவது சைடு இந்த சைடு அப்படியே மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
அது வருஷம் வருஷம் இந்த டை இந்த மாதிரி டைமில் தான் அது சரி பண்ணுவாங்க. மழை சீசனில் டைப் சரி பண்ண மாட்டாங்க. இது வந்து கம்புனா இன்னும் கிளியர் பண்ணாத இருக்குது.
கம்பு
இது வந்து கம்பு, அது வந்து கிளியர் பண்ணணும்.
எப்படின்னா அதில் இடித்து கிளியர் பண்ணுறதா?
ஆஹா, ஆ அப்படியே காய வச்சு படதா போட்டுட்டு, இல்லைன்னா பாறை அந்த ஆ பாறையில் காய வச்சு அப்படியே லைட்டாக முறத்தில் விசிறணுமா அந்த.
ஆ. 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 பாறையில் காய வைக்கிறதா? ஆ. இப்போ நம்ம சாப்பிட்டது தானே?
ஆ நாம் இன்றைக்கி சாப்பிட்டது இதுதான்.
ஆ.
ஏதோ சமைக்கிறதுக்கு.
உங்கள் சமையல் கிச்சனு.
ஆ சமையல், ஆ விறகடுப்பு தான்.
உங்களுக்கு கேஸ்லாம் இல்லை, விறகடுப்பு தான்.
இப்போ கேஸு வாங்கியிருக்குங்க. இப்போ இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்குங்க, உள்ளார இருக்குது இப்போ தான்.
ஆ. ஆ. அது என்ன கோழி அடகாக்கிறதுக்காண்ணா?
ஆமாம், அது கோ கோழி பாதுகாப்புனா வெளியில் இருந்தால் ஏதாவது
கீழே இருந்தாலும் பிரச்சனை.
ஆ.
ஆ ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிடுன்ட்டு அங்கேயே இருக்காது.
ஆ. இந்த இடம்லாம் பாத்திரம் காய வைக்கிறதுக்கு பயன்படுத்துகிறீங்களாண்ணா?
ஆமாம், இதெல்லாம் பாத்திரங்க பா கா காமிக்கிறதுக்கு. இந்த பக்கம் குளிக்க இடம்.
ஆ.
இந்த சைடு மாடு ஒன்று இருக்குது இந்த பக்கம்.
ஓ, இதுதானே குளிக்கிறதுக்கு.
ஆமாம், இந்த இடம் குளிக்க இடம்.
இது என்ன செடியெல்லாம் கட்டியிருக்கீங்க? என்ன ஒரு இதில்?
இது வந்து வெள்ளேரி செடின்னு சொல்லுவோம்.
வெள்ளேரி செடியா?
ஆமாங்க,
ஆ.
வெள்ளேரி செடி.
ஆ.
அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் எல்லாம் குச்சி அதுக்கு தகுந்த மாதிரி.
இப்போ நீங்களே கட்டிக்கிட்டது? ஆ.
ஆமாம், இதை நாங்களே கட்டிக்கிட்டோம்.
இது எலுமிச்சம்பழமாண்ணா?
ஆ இது எலுமிச்சை மரம்.
ம்.
பிரசவம்னா இங்கே சூப்புரசம் பார்க்குறதுக்கு இருக்காங்க,
எப்படிங்க வயசான பாட்டிங்களேவா?
பாட்டிங்க இருக்காங்க.
ஆ.
அவங்கள ஐதீகப்படி மூலிகை இலை இருக்குது அவங்களுக்கு.
ம்.
அந்த பிரசவ குழந்தை திருமணம் அது சரியாக ஆகணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அவங்க பார்த்து அதை இங்கே சிவபுருஷமாக பார்த்துக்குவாங்க. எல்லாருமே நான் நாங்கள் நாங்கள் நாலு பேர் பிறந்தாங்க அம்மாவுக்கு. அதில் ஒரு பாப்பா தெத்தாயிருச்சு. கிணத்துக்கு தண்ணி எடுக்க போய் ஒரு பதிமூணு வயசு பதிமூணு வயசுலேயே தெத்தாயிருச்சு.
ம்.
அப்புறம் நாங்கள் நாலு பேர் இருக்கோம். நாலு பேருமே எங்கள் அம்மாவுக்கும் சிவபுருஷம் தான்.
ம்.
எங்கள் வீட்டில் நான் கல்யாணம் பண்ணதுங்க எங்கள் எங்கள் வீட்லேயும் சிவபுருஷம்.
மூணு பசங்க தான் இங்கே தான் நீங்களே பிரசவம் பார்த்துக்கிட்டது, ஆஸ்பத்திரிக்கே போகல.
இங்கே மூணு பசங்களும் இங்கே இங்கே தான், ஆஸ்பத்திரிக்கு போகல.
மற்ற செக்கப்லாம் அந்த மாதிரி பார்த்துக்கிட்டீங்க.
ஆ அதுக்கெல்லாம் தும்பல். ம் பார்த்துக்கிட்டோம்.
டெலிவரி மட்டும் எங்கள் வீட்டிலே பார்த்துட்டீங்க.
டெலிவரி மட்டும் இங்கேயே வீட்லேயும்.
இன்னமும் அப்படி தான் பார்க்குறாங்களா இங்கே?
இன்னமும் பத்தில் ஒருத்தங்க தான் அப்படி தான் பார்க்குறாங்க.
ஆ.
ஆனால் சிலர் வந்து ஏதாவது ஒன்றுன்னா இப்போ சொல்கிற மாதிரி ஓடிடுறாங்க. அப்புறம் கத்தி போட்டு அறுக்குறாங்க, ஏதோ ஏதோ பண்ணுறாங்க.
ஆ.
இப்போ கூட ஒரு பாப்பா தெத்தாயிருச்சு.
ம். எப்படி?
எப்படி இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி பிரச்சனை தான் சொல்கிறாங்க, அது நமக்கு தெரியாது.
ம்.
மூணு மாதம் இருக்குமா பாப்பா கல்யாணம், குழந்த மூணு மாதத்து குழந்த நல்லா இருந்தது.
ஓ, டே குழந்தை இறந்துருச்சா? ஆ.
அம்மா அம்மா குழந்தையோட அம்மா.
ஓ! டெலிவரி ஆகி மூணு மாதம் கழிச்சு.
ஆ மூணு மாதம் கழிச்சு.
என்ன காரணத்துக்காகண்ணா?
அது என்ன காட்டுனா ஆப்ரேஷனில் ஏதாவது பிரச்சனை அப்படிங்கிறாங்க.
ஓ! இது வரைக்கும் நீங்கள் வந்து இங்கே சுகப்பிரசவம் பார்த்து இந்த மாதிரி ஏதாவது தவறியிருக்காங்களா?
அந்த மாதிரி ஒன்றும் தெரியலைங்க.
ஒன்றும் ஆனதில்லை. உங்களுக்கு தெரிஞ்சது மாதிரி ஆனது கிடையாது.
ஒன்றும் ஆனதில்லை, ஒன்றும் ஆனதில்லை.
நீங்கள் பார்த்தது எல்லாமே சக்ஸஸ் தான்.
சக்ஸஸ் தான். ஆனால் அதில் பத்தில் ஒருத்தர் அந்த அவங்கள போய் பார்க்காம அப்படியே விட்டுறாங்க பார்த்தியா, அவங்க முடியாத போ போகிற வழியிலையோ போயிட்டோ நடு வழியிலையோ அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு.
ஆ. ம். ம். இந்த பஸ் வசதி இல்லாதனால நேரத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாது.
ஆ இல்லாதனால. ஏன்னா அந்தனுடைய இப்போ டாக்டரு இருந்தால் தான் நான் போய் வைத்தியம் பார்க்க முடியும்.
ஆமாம்.
அதே மாதிரி அந்த ப பிரசவம் பார்க்குறவங்க இருந்தால் தான் நான் அவங்க வந்து இப்போ அவங்ககிட்ட கொண்டு போய் விட்டால் தான் அவங்க பார்க்க முடியும், பா பார்ப்பாங்க. இல்லைன்னா பார்க்க மாட்டாங்க இல்லையா?
ஆமாம்.
அந்த மாதிரி அவங்க இல்லாத காரணத்தினால அந்த மாதிரி நடந்திருக்கு.
ம். ஆள் இல்லாமல் அந்த மாதிரி.
ஆள் இல்லாமல் காரணத்தினால அந்த மாதிரி ரெண்டு ஒன்று நடந்திருக்கு அப்போது.
ம்.
ஆனால் இப்போ அது மாதிரி ஒன்றும் தெரியல. இப்போ தான் ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஓடிடுறாங்களா ஹாஸ்பிட்டலு.
ஆமாம்.
ஃபோன் அடித்தா போதும் ஓடிடுறது. நூற்றி எட்டு இங்கே வந்துடுது டர்னு அந்த சிமெண்ட் ரோட்டுக்கு வந்துடுது. இந்த இந்த ஏரியாவுக்கு, அந்த ஏரியாவுக்கு நேராக ஊருக்குள்ளே போயிடுது.
ம், ம். ம்.
அப்படியே அக்கரைப்பட்டிக்கு போயிடுது. அப்படி அப்படியே கான்டாக்ட் பண்ணி அப்படியே எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
ம். ம்.
ம் அதான் அதான்.
பரவாயில்ல, நூற்றி எட்டாச்சும் வருது உங்களுக்கு, அது சந்தோஷம்.
மண் ரோடாக இருக்கும்போது இல்லை, தார் ரோடு ஆகின பிறகு தான் நூற்றி நூற்றி எட்டு வந்தது.
ம்.
ஆனால் மண் ரோட்டுக்கு ஒரு நூற்றி எட்டு வந்தது எதுக்குன்னு சரியாக ஞாபகம் தெரியல. மண் ரோடு ஆகின பிறகு ரோடு வெட்டினது ரொம்ப கஷ்டங்க.
ம். ரோடு நீங்களே தான் வெட்டுனீங்களாண்ணா?
ஃபஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணதே எங்கள் ஆளுங்க தான்.
ஓ! நீங்களே.
இங்கிருந்து வெட்ட ஆரம்பித்தாங்க.
ஆ.
இங்கிருந்து மேலிருந்து வெட்ட ஆரம்பித்து நைட்டாக நைட்டு கொண்டு போய் அங்கே பாதி வழியில் பிடிச்சி வெட்டி நிப்பாட்டினோன்னா அப்புறம் ஃபாரஸ்ட் வந்துட்டாங்க.
மேலேருந்து கீழே. ம். ம்.
ஃபாரஸ்ட் வந்தோன்னா அப்புறம் எல்லாம் லாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ!
அப்புறம் விட்டுட்டாங்க அப்படியே.
ம்.
அப்புறம் போராட்டம் பண்ணோம்.
ம்.
அப்புறம் எந்த வாய்ப்பு இது அதுக்கு முன்னாடி நடந்தது தான் அந்த ஒரு அந்த ரோடு.
அதுக்கு முன்னாடி எப்படி கீழே போனீங்க ரோடு வெட்டுறதுக்கு முன்னாடி? மலை மலை மலைப்பாதையில நடந்து போகணும் மலையில்.
ஆ ஆ மறு மறுபடியும் நடந்து தான் ரோடு வெட்டியும் நடந்து தான் போனோம். ஏன்னா கீழே அங்கே ஜாயிண்ட் இருக்குல்ல, கீழே எடுக்காமல் இருக்குல்ல, வண்டி எதுவும் வராது.
ஓ! ம். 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 ம்.
அது வெட்டினாலும் வண்டி வச்சு எதாவது வெட்டினா சரியாகும்.
ம்.
கையாலேயே குத்தி ஆறு அடி. இது இந்த ஃபஸ்ட்டு சொல்கிறது இங்கிருந்து வெட்டி தெ தெரியாமையே வெட்டிக்கிட்டோம்.
ம்.
நைட்டில் வெட்டுறது.
ஓ! ஃபாரஸ்ட்காரங்க உள்ளே வரமாட்டாங்களா அப்போ?
அப்போ நைட்டில் வர மாட்டாங்கல்ல, அப்போல்லாம் ஃபோனு அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் அந்த மாதிரிலாம்.
ஓ! எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் சொல்கிறது?
அப்போது வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே ஆயிருக்குமாம்மா, நாற்பது வருஷம் ஆகுமாம்மா. அந்த தலைவர் சித்தப்பா இருந்தார் மாணிக்கம், அவர் அவர் ஆமாம், கொஞ்சம் சின்ன பையனா நானே போனேன் வெட்ட.
ஓ! நீங்களாம் சின்ன பையனாக இருக்கும்போது. ஆ.
அதாவது ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு பாஞ்சு வயசு இப்போ கூட பையனாக கூட இருக்கலாம்.
ஆ. ம். ம்.
கடப்பாரை போட்டு கல் கில்லெல்லாம் குத்தி மம்டி போட்டு எல்லாம் இழுப்போம்.
ம். ம்.
அது மாதிரி பண்ணணும். அதுக்கு பிறகு தான் அப்படியே இருந்துட்டு நமக்கு நமக்கு திட்டன்ட்டு ஒன்று சொன்னாங்க.
நமக்கு நாமேனா. ஆ.
அந்த திட்டத்தில் வந்து ஃபாரஸ்ட்டில் போய் அவர் அந்த கா கார்டு ஐயா பேர் கூட சரி வெங்கடேசன், வெங்கடேசன் கார்டுன்ட்டு, என் பேரும் வெங்கடேசன் தான், அவர் பேர் வெங்கடேசன்.
ம். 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 ம்.
அவங்க அந்த கார்டுக்கிட்டு போய் எங்கள் பெரிய தனாக்காரர் ஊருக்காரங்க இப்பயும் இருக்காங்க.
ம்.
அவங்க போய் பேசி கரெக்ட் பண்ணி இது மாதிரி பண்ணிக்கலாம்பா, அனுமதி நான் வாங்கி தரேன், ஏதோ காசு பணம் தான் கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஏதாவது உதவி கேட்டிருக்காங்க.
அனுமதி வாங்கி கொடுத்தாங்க. ம். ம்.
இவங்கெல்லாம் ஊருக்காரங்களாம் பண்ணியிருக்காங்க, அவங்கெல்லாம் இதை செஞ்சு கொடுத்தாங்க.
ம். ம்.
அப்போ எடுக்கும்போது உங்களுக்கு எப்படி எப்படி விட்டு எடுத்துக்கணுமோ அப்படிலாம் விட்டு எடுத்துக்கோங்கன்னாங்க ரோடு.
ம். ரோடு. ம்.
ஆனால் இவங்களே இப்போ பத்து பேர் இருக்காங்கன்னா பத்து பேர்த்தில் அதில் ஒரு த தலைவராக பேசுவார், அவங்க அந்த பத்து பேரும் வச்சுக்க மாட்டார்.
ம். ம். ம்.
நீ சொல்கிறது சரியில்லைப்பா, இப்படி தான் எடுக்கணும்.
ஓ! ஆளுக்கு ஒவ்வொன்னு சொல்கிறது.
ஆமாம் ஆமாம், ஆளுக்கு ஒன்று.
ம்.
அதில் சரியான தீர்வு இல்லை.
ஆ, ஆ. ஆ.
அதில் தான் அந்த ரோடு ஒவ்வொருத்தரும் ரொம்ப மோசமாக லென்த்தாக வர்றது காரணம்.
ஓ! ரொம்ப மேடு பெருசா வர்றது.
ஆமாம், மேடாக வர காரணம் அந்த பிரச்சனை தான்.
ஓ!
ஒவ்வொருத்தரும் என்ன ஸ்ட்ரெயிட்டாக போகணும்பா நேராக அப்படின்னு ஒரு ஒவ்வொருத்தரும் அப்படி போகக்கூடாதுப்பா, இப்படி போயிட்டு இப்படி போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னுவாங்க.
ம், ம். ம்.
அதில் அந்த நேரத்தில் எப்படி எப்படி அந்த வேலையை செஞ்சாங்களா அந்த அந்த பிட்டு இப்போ இந்த இடத்துலேருந்து இந்த ம மரம் இவ்வளோ தூரம் இது வரைக்கும் ஒரு இருபது பேர், இது இருபது பேர்த்துக்கு ஒரு தலைவர் தலைமையர் அப்படி அப்படின்னா நீ இதிலிருந்து இப்படி தான் வெட்டுப்பா, அவர் அவங்க எப்படியோ வெட்டிய போகிறாங்க, நீ இப்படி வெட்டி இதில் வெட்டு அப்படின்னு வெட்டின வெட்டி வெட்டி விட்டது தான்.
ம். ஓ! அப்படி. ஆ, ஆ.
ஃபஸ்ட்டு என்ன வெட்டி லைன் பண்ணாங்களோ அதவே வெட்டி இது பண்ணிட்டாங்க. அப்புறம் ஆறு அடிக்கு தான் அந்த அனுமதி,
ஓ! ரோடு ஆறு அடி அகலம் தான்.
ஆறு அடி மட்டும்தான் அந்த அனுமதி.
ஆ, ஆ.
ஆறு அடியில் டிராக்டரும் வரலன்னா பைக்கையும் வரலன்னா எதுவுமே பண்ண முடியல.
ஆமா.
க கல்லெல்லாம் இருக்குது, கல்லுக்கெல்லாம் வெடி வச்சா தான் வரும்.
ம்.
அதுக்கு பிறகு மறுபடியும் அந்த இப்போ சொன்ன அந்த லைன்லேயே அவங்களே பேசி அப்புறம் சேச்சி போட்டு அப்புறம் ஆரம்பித்து வெட்டினாங்க
ம். ம். ஆ.
ஆரம்பித்து வெட்டினாங்க. அதுக்கு பிறகு தான் அப்படியே வெட்டினி வெட்டி ஒரு அஞ்சு வருஷமாக நான் ஆன பிறகு
ம்.
அடுத்தது மறுபடியும் இந்த பா பொறவோட எண்டிலிருந்து ஃபாரஸ்ட் வரைக்கும், ஃபாரஸ்ட் எண்டிலிருந்து பொறவோட பட்டா இது வரைக்கும் அந்த ஊர்லேருந்து இந்த வரைக்கும் மூணு கிலோமீட்ரு சல்லி போட்டு கொடுத்தாங்க.
ம். ம்.
அந்த அந்த ரோட்லேயே சல்லி கொண்டு வந்து இதுலேருந்து இந்தாண்ட சல்லி போட்டாங்க.
கவர்மெண்ட் செலவுலையேவா?
ஆமாம், பஞ்சாயத்து தலைவர் பஞ்சாயத்து தலைவர் லைனில்.
ம். பஞ்சாயத்து. ஆ. ம்.
அதுக்கு பிறகு தான் மறுபடியும் அந்த கீப்பிட்டு மறுபடியும் வெட்டலாம், சரியாக நேராக வெட்டிக்கலான்னு பார்த்தா விட மாட்டிருக்காங்க.
ம்.
வேணும்னா இந்த இடத்துலையே நீங்கள் லைன் பண்ணி இந்த இடத்துலையே தார் போடுற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் எடப்பாடியார் அப்பா நெடுந்தாள அமைச்சராக என்னமோ இருந்தாருன்னு நினைக்கிறேன், இங்கேயும் எங்கள் ஊருக்கே வந்தார்.
ம். ஓ! எடப்பாடியாரே வந்துட்டாரு.
எடப்பாடியாரும் வந்துட்டார்.
ம்.
அவர் வந்த பிறகு தான் அந்த ரோடு ரெடியாச்சு, ரெடி பண்ணாங்க.
ம். தார் ஊற்றி ரெடி பண்ணாங்க.
அதுக்கு முன்னாடி இந்த கரண்டு வந்ததும் எப்படின்னா, எம்எல்ஏ எங்களுக்கு வந்து பாப்பநாயக்கன்பட்டி எங்கள் ஆளுங்கள, அவர் பேர் பெருமாள்.
ம். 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 ம்.
அவர் பதவியில் இருக்கும்போது இதாகிட்டார்,
இறந்துட்டார் தெரியும்.
இறந்துட்டார்.
ஏற்காடு தொகுதி தானே?
ஆமாம், அதனால் அம்மா வந்து தெத்துக்கு வந்தாங்களாம்.
ம். ம்.
இங்கேயே வந்தது பாப்பநாயக்கன்பட்டிக்கு அம்மா வந்துச்சு.
ம். ம்.
அந்த க லைனில் தான் இந்த ஏரியாவை கண்காணிச்சிட்டாங்க அம்மா.
ஓ! இதை தாண்டி தான் போகணும்.
இதை தாண்டி தானே போகணும்.
ஆமாம்.
அதுக்கு பிறகு தான் ஏற்காட்டு தொகுதியில் எந்த இடமா இருந்தாலும் சரி, எந்த புதையாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சனையில் ஏறி பாருன்னு எல்லாம் அதிகாரிகளை சுட்டு எல்லாம் ஏறி பார்த்து அதுக்கு பிறகு அவர் மறைந்து ஒரு வருஷம் முடிஞ்சு தான் அடுத்தாவது வருஷம் கரண்டு உடனே மேலே ஏறிச்சு.
ம். ம்.
இந்த ஊருக்கு
அவங்க போகிற வழியில் அந்த மலையை பார்த்து தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம், இந்த இடமும் இங்கே இந்த ஊருக்கு வந்த பிறகு தான் பெலாபடி மலைக்கு போச்சு கரண்ட்டு.
கரண்ட்டு. ம் ம்
அடுத்தது மறுபடியும் மண்ணூர், மண்ணூரும் அதே மாதிரி தான் இருந்தது.
ம்
அடுத்தது மண்ணூர். இந்த மூணு ஊருக்கும் இங்கே எங்கள் ஊருக்கு வந்த பிறகு தான் எல்லா ஊருக்கும் போனது.
ம் ம்.
அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன்.